இந்த பாண்டியனோட கடையில தான் இவ்வளவு பணம் இருக்குல்ல, டெய்லி நிறைய பணம் வந்துகிட்டு இருக்கு. அப்படி இருக்கிறப்ப நம்ம கொஞ்சம் காசு எடுத்தோம்னா அது யாருக்கு தெரிய போகுது, கண்டிப்பா யாராலுமே கண்டுபிடிக்க முடியாது அப்படி சொல்லிட்டு கடைக்கு வந்ததுல இருந்தே தங்கமயிலோட அப்பா வந்துட்டு அவனால முடிஞ்ச அளவு பணத்தை திருடி திருடி வச்சுக்கிட்டே இருந்தாரு. கடைசியில பாட்டியோட ஃபங்க்ஷனுக்கு வந்த குழலி வந்துட்டு யதார்த்தமா கடைக்கு வர கடையில நடந்த எல்லா விஷயமே அவங்க நோட் பண்ணிடுறாங்க. வீடியோ ஆதாரத்தோட தங்கமயிலோட அப்பா வந்துட்டு இப்ப குழலி கிட்ட மாட்டிட்டு முழிக்கிறது உங்களுக்கும் பிடிச்சிருச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். ஒரு பக்கம் பாட்டி ஃபங்க்ஷனுக்கு தேவையான எல்லா வேலையுமே குமார் பார்த்துட்டு இருக்காரு. அப்படிதான் இந்த தடவையும் பாட்டியோட ஃபங்க்ஷனுக்கு டெக்கரேஷனுக்குலாம் சொல்லலாம்னு சொல்லிட்டு குமார் வெளியே போயிட்டு இருக்காரு. அப்ப போறப்ப கதிர் ராஜ் ரெண்டு பேருமே வந்துட்டு ஆபீஸ் கிளம்பி போயிட்டு இருக்காங்க. குமாருமே வந்துட்டு ராஜு கிட்ட பேசலாம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் ராஜு கூட கதிர் வரதை பார்த்ததுமே குமார் வந்து தயக்கத்தோட தான் நின்னுட்டு இருக்காரு. மறுபடியும் நம்ம போய் பேச போனோம்னா ஏதாவது சண்டை வந்துருமா, ஏற்கனவே அத்தை கிட்ட பேசலாம்னு சொல்லி போறப்ப நம்ம பொறுமையா பேசினாலுமே அவங்க நம்ம பேசுற கேட்கறதுக்கு தயாரா இல்ல, நம்ம ஏதோ பிரச்சனை தான் பண்ண வரோம்னு சொல்லிட்டு அத்தையே நினைச்சுக்கிறாங்க. பெரியவங்களே அப்படி நினைச்சிட்டு இருக்கிறப்ப கண்டிப்பா கதிருமே அப்படிதான் நினைப்பான். கதிருக்கு நம்ம நிறையவே கஷ்டத்தை கொடுத்துருக்கோம், இவங்க எல்லாரோட மனசுல நம்ம இடம் பிடிக்கணும்னா அதெல்லாம் கண்டிப்பா அவ்வளவு சீக்கிரம் நடந்துராது, நம்ம பொறுமையா தான் இருக்கணும் அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டு குமார் வந்துட்டு எதுவுமே பேசாம ஓரமா ராஜிக்கா வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் கதிருமே வந்து குமார் நிக்கிறத பார்த்ததும் உங்க அண்ணன் உங்ககிட்ட பேசுறதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறான், நான் கூட வரனால தான் இங்க வந்து பேசாம இருக்கிறான், நீ போய் பேசிட்டு வா ராஜி, நான் இங்க வெயிட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி அனுப்பிச்சு வைக்கிறாரு. நான் தான் சொல்லிட்டேன்ல எங்க அண்ணன் முன்ன மாதிரி இல்ல, இப்பெல்லாம் மாறிட்டான், நீ மட்டும் ஏன் கதிர் இங்க நிக்கிற, நீ என் கூடயே வா, அதெல்லாம் எங்க அண்ணன் எதுவுமே சொல்ல மாட்டான், எதுவும் நினைச்சுக்க மாட்டான் வா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப ராஜியை வந்து கதிரை கூப்பிட்டு குமார் கிட்ட போய் பேசலாம்னு சொல்லிட்டு போய் நிக்கிறாங்க. அப்பதான் குமாருமே வந்து ராஜி கிட்ட அப்பதோட பிறந்தநாள் ஃபங்க்ஷனுக்கு ரெடி பண்றதுக்கு தான் ராஜி நான் போய்கிட்டு இருக்கிறேன், ஆனா நான் திட்டமிட்டபடி எதுவுமே நடக்கல ராஜி, நான் உங்ககிட்ட அன்னைக்கு ஆபீஸ்ல வந்து சொல்லிட்டு போயிருந்தேன்ல, எங்க அப்பானாலேயோ பெரியப்பானாலேயோ எந்த ஒரு பிரச்சனையுமே வராது, அப்படி ஏதாவது அவங்க பிரச்சனை பண்ணாங்கன்னா அதை நான் சமாளிச்சுக்கிறேன்னு சொல்லியிருந்தேன்ல, நான் கடைசியில பிறந்தநாள் டைம்ல தான் அந்த பிரச்சனை வரும்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா பிறந்தநாளுக்கு முன்னாடியே இந்த சோனியா தேவையில்லாம வீட்டுல வந்துட்டு உங்க வீட்டுல நீங்க ஃபங்க்ஷனுக்கு வரேன்னு சொல்லி முடிவெடுத்திருந்தீங்கல்ல, அந்த விஷயத்துல இங்க வந்து சொல்லிட்டு போயிட்டாங்க. அது தெரியாம இருந்திருந்தா கூட நீங்க கோயிலுக்கு வர மாதிரி வந்துட்டு பாட்டியோட ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணியிருந்திருக்கலாம். இப்ப எல்லா உண்மையுமே வீட்டுல இருக்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. இப்ப அப்பா பெரியப்பா ரெண்டு பேருமே சேர்ந்துக்கிட்டு இந்த பாண்டியன் வீட்டு ஆளுங்க வர மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு பிறந்தநாள் ஃபங்க்ஷனே கிடையாது, அவங்களுக்கு பயந்துட்டு நாங்க அப்படி நடத்தாம விட மாட்டோம், கண்டிப்பா உங்களோட பிறந்தநாள் ஃபங்க்ஷன் நடக்கும், அவங்க மட்டும் வந்தாங்கன்னா அங்க ஊர்க்காரங்க முன்னாடி எல்லாரும் அவமானப்பட்டுருவாங்க, அதே மீறி வராங்கன்னா வர்றது வரட்டும் பாத்துக்கலாம் அப்படி சொல்லிட்டு இப்ப அப்பா பெரியப்பா ரெண்டு பேருமே சேர்ந்துக்கிட்டு பிரச்சனை பண்றதுக்கு தயாரா இருக்காங்க. இந்த விஷயத்தை நான் உங்ககிட்ட சொல்லணும் தான் ராஜ் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். கதிர் வேற உங்க கூட வந்தானா அதான் எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, ஏற்கனவே உங்க வீட்டாளுங்க எல்லாருமே என் மேல கோவத்தோட இருக்கிறாங்க, இதுல நான் வந்து பேசி மறுபடியும் எதுவும் பிரச்சனை ஆயிடக்கூடாது இல்ல, அதனாலதான் ராஜி நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன் அப்படி சொல்லிட்டு குமார் வந்து ரொம்ப பொறுமையா பேசிட்டு இருக்காரு. குமார் வந்துட்டு இந்த அளவுக்கு மாறி பேசுறதை பார்த்ததுமே கதிரே வந்துட்டு அதுக்கப்புறம் தான் புரிஞ்சுக்கிறாரு. அப்ப ராஜி சொன்னதெல்லாம் உண்மைதான், குமார் உண்மையிலே மனசு மாறிட்டான், நம்ம தான் என்ன குமார தப்பாவே நினைச்சிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது கதிருக்குமே புரியுது. இதனால ஃபர்ஸ்ட் டைம் கதிருமே வந்து குமார் கிட்ட சிரிச்ச முகத்தோட பேச ஆரம்பிக்கிறாரு. உங்க அப்பாவை நினைச்சா பெரியப்பாவை நினைச்சா நீ பயப்பட வேண்டாம், பாட்டி ஃபர்ஸ்ட் டைம் ஆசைப்பட்டு ஒரு விஷயத்தை கேட்டிருக்காங்க, அது கண்டிப்பா நிறைவேற்ற வேண்டியது பேர பிள்ளைலாம் நம்மளோட கடமை தான், இந்த விஷயத்துல நம்ம எல்லாருமே ஒன்னாவே சேர்ந்து வேலை பார்க்கலாம், பாட்டியோட ஃபங்க்ஷனுக்கு ஏதாவது வேலை இருந்தா சொல்ல, நானுமே கூட வந்து ஹெல்ப் பண்றேன், நீ உங்க அப்பா பேச்ச கேட்காம இருந்தாலே வீட்டுல எந்த ஒரு பிரச்சனையும் வராம இருக்கும், நீ தான் மாறிட்டு இல்ல, இதுக்கப்புறம் தைரியமாவே இரு, எங்க வீட்டாளுகள் எப்படி கூப்பிட்டு வரணுங்கிறது எனக்கு தெரியும், அவங்க ஏதாவது பிரச்சனை பண்ணுவாங்கன்னு சொல்லி நீ யோசிச்சுட்டு இருக்காத, உங்க வீட்டாளுகள் நினைச்சு நீ கவலைப்படவும் வேண்டாம், நான் சொன்னபடியே எங்க வீட்டாளுகளை கூப்பிட்டுக்கிட்டு கோயிலுக்கு வர மாதிரி நாங்க எல்லாருமே கிளம்பி வந்துருவோம். ஆல்ரெடி எங்க அம்மாவுமே வந்துட்டு எங்க அப்பா கிட்ட பேசிட்டாங்க, எல்லாருமே அந்த பிளான்ல தான் இருக்கிறாங்க, நாங்க போட்ட பிளான்ல எந்த ஒரு சேஞ்சுமே இருக்காது. அதனால நாங்க எல்லாருமே குலதெய்வம் கோயிலுக்கு வர மாதிரியே வந்துருவோம். எங்களால அந்த ஃபங்க்ஷனை ஃபுல்லா கலந்துக்க முடியாட்டினாலும் எங்க வீட்டாளர்களை கூப்பிட்டு வந்து ஒரு ஓரமாவது ஃபங்க்ஷன்ல கலந்துக்குவோம். கண்டிப்பா பாட்டியோட அந்த ஆசையை நிறைவேற்றியே தீருவோம். நீ ஒன்னும் கவலைப்படாத குமார் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் டைமா கதிரே வந்து குமாருக்காக இறங்கி வந்து பேசுறாரு. கதிர் தன்னை மன்னிச்சுட்டான், அதனாலதான் இவ்வளவு சந்தோஷமா பேசுறான் அப்படிங்கிறது தெரிஞ்சதுமே குமாருக்கு வந்து மனசு சந்தோஷமாயிருது. ஒரு பக்கம் அண்ணனும் கதிரும் ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறத பார்த்ததுமே இங்கிட்டு ராஜிக்குமே சந்தோஷம் தாங்க முடியல. இதெல்லாம் நடக்கும்னு சொல்லி நான் இவ்வளவு நாளா வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். எப்படியோ ஒரு வழியா ரெண்டு பேத்துக்குள்ள இருந்த சண்டை எல்லாம் முடிஞ்சிருச்சு. இந்த வீட்டுல இருக்க மத்தவங்களும் வந்து குமாரை ஏத்துக்கிட்டா நல்லா இருக்கும், நம்ம வீட்டாளுங்களும் குமார் மாதிரி திருந்திட்டாங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி ராஜி யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன ராஜி நீ பாட்டுக்கு யோசிச்சுட்டு இருக்கிற, வந்ததுல இருந்து நாங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கோம், நீ என்ன எதுவுமே பேசாம அமைதியா இருக்கிற, நீ என்ன நினைக்கிற ராஜி அப்படி சொல்லு அப்படி சொல்லிட்டு கதிர் கேட்கிறாரு. நான் சொல்றதுக்கு எதுவுமே இல்ல, அதான் நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவு பண்ணிட்டீங்கல்ல, நீங்க முடிவு பண்ணபடியே நம்ம வீட்டாளுங்க எல்லாரையுமே குலதெய்வம் கோயிலுக்கு சாமி கூட வந்த மாதிரி கிளம்பி வந்துருவோம். ஆனா அங்க வர பிரச்சனை நீ தான் கதிர் பாத்துக்கணும், நம்ம வீட்டாளுகளை நீ தானே சமாளிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி வந்து கதிருக்கும் குமாருக்கும் அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாணி வீட்டுல கோமதி வந்துட்டு எங்க அம்மாவுக்கு 75 பிறந்த நாள் வருது, அதனால நாளைக்கு நீயும் செந்தில் வந்துட்டு லீவ் போட்டு நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லி கோமதிமே வந்துட்டு ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் கேட்டுட்டு காலையிலே வந்துட்டு மீனாமே வந்து ஆபீஸுக்கு லீவ் எல்லாம் சொல்லிட்டு ஃபங்க்ஷனுக்கு கிளம்பலாம் சொல்லி கிளம்பி வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தா. இன்னொரு பக்கம் செந்தில் அதை எதையுமே கண்டுக்காம அவர் பாட்டு வேலை கிளம்பிட்டு இருக்காரு. என்னங்க நீங்க பாட்டு வேலை கிளம்பிட்டு இருக்கீங்க, உங்க அம்மா சொன்னது எல்லாமே மறந்துட்டீங்களா, உங்க பாட்டிக்கு இது 75வது பிறந்த நாள், அவங்க பேர பசங்க எல்லாருமே பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்படுறாங்க, இன்னைக்கு எதுக்கு நீங்க வேலைக்கு போயிட்டு இருக்கீங்க, லீவு சொல்லலையா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இன்னொரு பக்கம் செந்தில பார்த்தனா ரொம்பவே அசால்ட்டா பதில் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. பாட்டிக்கு 75வது பிறந்த நாளா இருந்தா என்ன, அதுக்கு எதுக்கு நம்மளாம் லீவ் போட்டு போனோம், உன்னை யார் ஃபர்ஸ்ட் இப்ப லீவ் போட சொன்னது, நமக்கு எவ்வளவு கடன் இருக்குன்னு தெரியும்ல, ஃபர்ஸ்ட் நம்ம கடன் அடைக்கிறதுக்கான வழியை தான் பார்க்கணும், நமக்கு நம்மளோட வேலை தான் முக்கியம், உன்னை அந்த வீட்டுல இருந்து கூப்பிட்டு வந்து எதுக்காக நினைச்ச, கொஞ்சம் கொஞ்சமா அந்த வீட்டாளர்களோட தொடர்பு நம்ம குறைச்சுக்கணும், அவங்க இப்படிதான் இந்த ஃபங்க்ஷன் அந்த ஃபங்க்ஷன் சொல்லி கூப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க, ஒவ்வொரு ஃபங்க்ஷன் நம்ம போயிட்டே இருந்தா தொடர்ச்சியா லீவ் போட்டுக்கிட்டே இருக்க முடியுமா? கதிர் சொந்தமா பிசினஸ் பண்றான், அவனுக்கு பிரச்சனை இல்ல, சரணமே வந்துட்டு அப்பாட்ட தான் வேலை பார்க்குது, அவங்களுக்குமே பிரச்சனை இல்ல, நம்ம ரெண்டு பேரும் தான் கவர்மெண்ட் ஸ்டாஃபா இருக்கும், அதனால லீவ் எல்லாம் போட முடியாது, அந்த ஃபங்க்ஷனுக்கு நம்ம போலனா இன்னும் பாட்டி கோச்சுக்கலாம் மாட்டாங்க, கண்டிப்பா அவங்க ஃபங்க்ஷன் போனா அவங்களுக்குள்ள பிரச்சனை தான் நடக்க போகுது, அந்த முத்துவேலு சக்தியால சேர்ந்துக்கிட்டு என்னெல்லாம் பண்ணுவாங்கிறது எனக்கே தெரியும், தேவையில்லாம லீவ் போட்டுட்டு போயிட்டு அவங்க கூட சண்டை போட்டு வரதுக்கு நம்ம பாட்டுக்கு நிம்மதியா வேலைக்கு போயிட்டு வந்து வீட்டுல இருந்துக்கலாம், வா வேலைக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியோட பிறந்த நாளுக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் வந்து மீனா கிட்ட சொல்லிடுறாரு. இதெல்லாம் டென்ஷனான மீனா வந்துட்டு உடனே கோமதிக்கு ஃபோன் பண்ணி நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லிடுறாங்க. செந்தில் கொஞ்சமாவது மாறி இருப்பாரு அப்படிங்கிறது கோமதிக்கு தெரியும். ஆனா இந்த அளவுக்கு டோட்டலா மாறி போய் இப்படி ஒஸ்டா பிஹேவ் பண்ணுவார் சொல்லி கோமதி நினைச்சு கூட பார்க்கல. சரி மீனா நீங்க ரெண்டு பேரும் வர வேண்டாம், நீங்க வேலைக்கு போங்க, நாங்களே போயிட்டு வந்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி வந்துட்டு ரொம்ப வருத்தத்தோட தான் பேசிட்டு போனை கட் பண்றாங்க. அத்தையோட மனசு கஷ்டப்படுது அப்படிங்கிறது மீனாக்கு நல்லாவே தெரிஞ்சிருது. ஏற்கனவே அவங்க நம்மள பிரிஞ்சு ரொம்ப கஷ்டத்துல இருக்காங்க, இதுல இப்படி அவங்க தொடர்ச்சியா கஷ்டத்துக்கு மேல கஷ்டத்தை நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம், நீங்க ஏன் இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க, இன்னைக்கு ஆபீஸ் போயிட்டு நான் கண்டிப்பா வீட்டுக்கு வர மாட்டேன், நான் கண்டிப்பா அத்தை வீட்டுக்கு தான் போறேன் அப்படின்னு சொல்லி மீனா மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஏற்கனவே மீனா வந்ததுல இருந்து நம்ம மேல கோவத்திலேயே தான் இருக்கு. ஒருவேளை மீனா சொன்னபடியே ஆபீஸ் முடிஞ்சு இங்க வராம அங்க போயிருச்சுன்னா என்ன பண்றது, நம்ம வேற செலவு பண்ணி இவ்வளவு பர்னிச்சர் எல்லாம் வேற வாங்கி போட்டாச்சு, இதுக்கப்புறம் எந்த நிலைமை வந்தாலும் மறுபடியும் அப்பா முன்னாடி வந்து நிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சவால் வேற போட்டு வந்திருக்கிறோம். இந்த மீனாவோட பிடிவாதத்துக்கு அங்க போச்சுன்னா வேற வழி இல்லாம நம்மளும் அங்க போற மாதிரி தான் இருக்கும். அப்ப இவ்வளவு நாள் நம்ம கஷ்டப்படாத எல்லாமே வீண் போயிடும். என்ன நடந்தாலுமே சரி அந்த வீட்டுக்கு மட்டும் நம்ம போயிடக்கூடாது, அதுக்காக இன்னைக்கு ஒரு நாள் லீவ் போறதுல எந்த தப்புமே இல்ல, பேசாம பாட்டியோட பிறந்த நாளுக்கே கிளம்பி போயிரும் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிற செந்தில் வந்துட்டு சரிவா நானுமே லீவ் போட்டுறேன், ரெண்டு பேரும் பாட்டியோட ஃபங்க்ஷனுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா கூப்பிட்டு செந்திலுமே வந்து பாண்டியன் வீட்டுக்கு கிளம்பிடுறாரு.
இப்ப பாண்டியன் வீட்டாளுங்க எல்லாருமே வந்துட்டு பாட்டியோட ஃபங்க்ஷன் கிளம்புறக்கா வீட்ல இருந்து ரெடி ஆயிட்டாங்க. இங்க முத்துவேல் வீட்லயுமே பாட்டியை கூப்பிட்டுக்கிட்டு முத்துவேல் வீட்டாளுங்க எல்லாருமே கார்ல ஏறி கிளம்புறாங்க. உங்க வீட்ல இருந்து கிளம்புறப்பே சக்திவேல் வந்துட்டு பாண்டியன் வீட்டாளுங்க எல்லாம் கிளம்பிட்டு இருக்கிறத பாத்துறாரு. கண்டிப்பா இவங்க ஃபங்க்ஷனுக்கு தானே கிளம்பி வந்துட்டு இருக்காங்க, இவங்களை என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் கேக்குறாரு. அவங்க அம்மாவோட ஃபங்க்ஷன் தான் வராங்க, நமக்கு எப்படா தெரியும், அவங்க வேற ஏதாவது வேலையா கூட போலாம்ல, அவசரப்பட்டு நம்மளால எந்த ஒரு முடிவுமே எடுத்துட வேண்டாம், அவங்க கோயிலுக்கு வந்தானா அங்க வச்சு நம்ம பாத்துக்கலாம், நம்ம நல்ல நேரத்து முடியறக்குள்ள அம்மா கூப்பிட்டு கோயிலுக்கு போனா நம்ம நம்ம வேலையை பாப்போம் வா அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேலை கூப்பிட்டுக்கிட்டு பாட்டியை கூப்பிட்டு எல்லாருமே அங்க இருந்து கிளம்பிடுறாங்க. முத்துவேல் வீட்டுல இருந்து கார் கிளம்புறத பார்த்ததுமே அவங்க எல்லாரும் கோயிலுக்கு கிளம்பிட்டாங்க, நம்மளும் கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வீட்டாளுங்க எல்லாருமே வந்துட்டு அந்த காரை ஃபாலோ பண்ணி பின்னாடியே கிளம்புறாங்க. கரெக்டா சக்திவேல் நினைச்ச மாதிரியே பாண்டியன் வீட்டாளுங்க எல்லாருமே வந்து கோயில் வாசல்ல வந்து நின்னுறாங்க. அவங்கள பார்த்ததுமே முத்துவேல் பயங்கர கோவமா முறைச்சிட்டு இருக்காரு. ஆனா இன்னொரு பக்கம் சக்திவேல் வந்துட்டு கொஞ்சம் கூட பயமே இல்லாம வெளியே வந்துடுறாரு. உங்களுக்கு எவ்வளவு தைரியமா இருந்தா அம்மாவோட ஃபங்க்ஷனுக்கு வந்திருப்பீங்க, நீங்க வாங்கன்னு சொல்லி உங்களை யாராவது கூப்பிட்டோமா, எதுக்கு இங்க வந்து நின்னீங்க, ஒழுங்கா கிளம்பி போயிருங்க அப்படின்னு சொல்லி மிரட்டுறாரு. அப்ப ரொம்பவே தைரியமா வந்து பேசுற கதிர் வந்துட்டு நாங்க எந்த ஃபங்க்ஷனுக்குமே வரல, நாங்க குலதெய்வம் கோயிலுக்கு தான் வந்திருக்கிறோம், நாங்க சாமி கும்பிட தான் வந்திருக்கிறோம், எங்களை தடுக்கிறதுக்கு நீங்க யார் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டுறாரு. இதனால பாண்டியன் வீட்டாளர்கள் யாரையுமே தடுக்க முடியாம சக்திவேல் ஓரமா நின்று நடக்கிறதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு. இங்க பாட்டிக்கு கேக்லாம் கட் பண்ணி பாட்டி ஆசைப்பட்டபடியே ரெண்டு வீட்டாளுக்கு முன்னாடியே பாட்டியோட பிறந்தநாள் ஃபங்க்ஷனுமே முடிஞ்சிருது. இன்னொரு பக்கம் கதிர்மே வந்துட்டு அவர் திட்டமிட்டபடியே அவங்க வீட்டுக்காரங்க எல்லாருமே கூப்பிட்டு வந்து பாட்டியோட பிறந்தநாள் நல்லபடியா நடத்தி முடிச்சிடுறாரு. ஃபங்க்ஷன் எல்லாம் முடிச்சுட்டு எல்லாரும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுமே பாண்டியன் வந்து கடை கிளம்புறேன்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. அப்ப பாண்டியனை போக விடாம தடுக்கிற குழலி வந்துட்டு நீங்க ஒரு நாளாவது கடைக்கு லீவ் விட வேண்டியதானே, இப்பதானே ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு வந்திருக்கிறோம், அதுக்குள்ளாட்டிமா கடைக்கு போகணும், பேசாம இருங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காரு. அப்படிலாம் லீவ் விட முடியாது குழலி, ஆல்ரெடி தங்கமயிலும் தங்கமயிலோட அப்பாவும் கடையில தான் இருக்காங்க, சரவணனும் பழனியும் கூட இருந்தா கூட பரவாயில்ல, இவங்க ரெண்டு பேரும் எங்க போனாங்கன்னே தெரியல, என்ன வீட்டுக்கு வரல, நான் கூட போனாதான் அவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும், அதனால நானே போய் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி பாண்டியன் கிளம்புறாரு. நீங்க எல்லாம் ஒண்ணும் போக வேண்டாம், நானும் நம்ம கடைக்கு போய் ரொம்ப நாள் ஆயிருச்சு, நான் போய் கடையில இருக்கிறேன், சரவணனும் பழனி வந்தது நான் விட்டுட்டு வந்துறேன் அப்படி சொல்லிட்டு பாண்டியனை வீட்டுல இருக்க சொல்லிட்டு குழலி வந்து கடை கிளம்பி போயிடுறாங்க. சரி இவங்க கடையில என்னதான் பண்றாங்க பாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குழலி கடைக்கு வெளியே நின்று ஒளிஞ்சு நின்று பாக்குறாங்க. ஒரு பக்கம் தங்கமயில் என்னடானா கடையில உட்கார்ந்த இடத்துல தூங்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் தங்கமயிலோட அப்பா வந்துட்டு அவர் பாட்டு கடையில இருக்க ஸ்நாக்ஸ் எல்லாம் எடுத்து சாப்பிட்டுட்டு மாப்பிளையும் காணா சம்மந்தியும் காணா, இவங்க எல்லாம் இப்போதைக்கு வர்ற மாதிரியே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல கல்லாவை திறந்து கல்லால இருக்க பணத்தை கொஞ்சம் எடுத்து பாக்கெட்டுக்குள்ள வைக்கிறாரு. இது எல்லாத்தையுமே குழலி ஓரமா நின்று வீடியோ எடுத்துறாங்க. தங்கமயிலோட அப்பா கிட்ட போய் இதை பத்தி கேள்வி கேட்கலான்னு போனா கரெக்டா அந்த டைமுக்கு சரவணன் பழனி சொல்லிட்டு எல்லாருமே கடைக்கு வந்துடுறாங்க. இவங்க முன்னாடி கேட்டா பிரச்சனை ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில தனியா கூப்பிட்டு பேசுற குழலி வந்துட்டு நீ உங்க அப்பாவும் சேர்ந்து கடையில என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்கிறது எனக்கு தெரியும், அது எல்லாத்தையுமே நான் என் கண்ணாலே பார்த்துட்டேன், இந்த வீடியோக்கு நீ என்ன பதில் சொல்ல போற அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயிலோட அப்பா பணத்தை திருடின வீடியோவை குழலி வந்து தங்கமயில்ட்ட காட்டிடுறாங்க. இதை பார்த்ததுமே தங்கமயில் பயங்கரமா சாக்காயிடுறாங்க. இந்த பிரச்சனை நான் இதோட விட போறது இல்ல, இப்பயே போய் வீட்டுல இருக்க எல்லாருக்குமே இந்த வீடியோ காட்ட போறேன், இதுக்காக தான் நீயும் உங்க அப்பா இந்த கடைக்கு வேலைக்கு வந்திருக்கீங்களா, எங்க அப்பா கஷ்டப்பட்டு இந்த கடையை கட்டி காப்பாத்தி வச்சா நீங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு எடுத்து செலவு பண்ணிட்டு இருக்கீங்க, இன்னைக்கே இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு குழலி அவசர அவசரமா வீட்டுக்கு கிளம்பி போயிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரமே இது மாதிரி நடந்து இந்த தங்கமயிலோட அப்பா வந்துட்டு பாண்டியனோட கடையில என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் பாண்டியன் வீட்டால எல்லாருக்குமே தெரிய வந்து இந்த தங்கமயில் குடும்பத்தோட ஆட்டத்துக்கு ஒரு முடிவு கட்டிட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க.